Magic twenty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சி மேஜிக் பெண்கள் சீரீஸ். இந்த நிகழ்ச்சியை நமக்காக வழங்கிட்டு இருக்கவங்க நேச்சுரல்ஸ். நம்மளோட மேஜிக் பெண்கள் சீரீஸ்ல நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஃபீல்ட்ஸ் ஆஃப் விமன் நம்ம வந்து சந்திச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜாயின் பண்ணிருக்காங்க கனகா ஈக்விட்டி டீச்சிங் அகாடமியோட founder Kanagalakshmi. Hi ma'am,
Hi, hello.
எப்படி இருக்கீங்க?
Yeah, I'm good. நீங்க எப்படி இருக்கீங்க?
வெரி ஹாப்பி, நல்லா இருக்கேன் மேம். வெரி ஹாப்பி நீங்க வந்து மேஜிக் பெண்கள் சீரீஸ்ல வந்து உங்களை சந்திக்கிறதுல.
ரொம்ப ரொம்ப thanks. எனக்குமே ஹாப்பி. ஆக்சுவலி எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ. ஸோ கொஞ்சம் நானுமே எக்ஸைட்டடாக தான் இருக்கேன்.
இப்ப நம்ம ஒரு வெளிநாட்டுக்கு வந்து போறோம் அப்படின்னா அங்க வந்து நம்மளோட லாங்குவேஜ் பேசுறவங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கும்ல, அந்த மாதிரிதான் இன்னைக்கு வந்து எனக்கு இருக்கு. சோ சோ இந்த மாதிரி நான் day in and day out stock market பத்தி நிறைய படிக்கிறதுனால நான் போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லும் போது எனக்கு ஆப்போசிட்ல இருந்து நிறைய ரெஸ்பான்சஸ் இருக்காது. சோ இன்னைக்கு வந்து நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன்.
Okay.
So start பண்ணலாம்.
Sure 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 sure.
So எனக்கு உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் கேட்கணும் அப்படின்னு நினைச்சது வந்து, நீங்க வந்து ஒரு எம்இ கிராஜுவேட், ஓகேங்களா? சோ இந்த எம்இல இருந்து stock market அந்த ஷிஃப்ட் வந்து எப்படி நடந்துச்சு, என்ன ஒரு ஸ்பார்க் இருந்துச்சு?
ம் ஆக்சுவலி நான் வந்து எம்இ ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அண்ணா யூனிவர்சிட்டியில படித்தேன், கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கோர்ஸ் முடிச்சதுமே நாங்கள் வந்து யூஎஸ் போயிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து அங்கே ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அங்கே போயிட்டோம். அங்கே போயிட்டு வந்ததுமே பேபிஸ், ரெண்டு பேபிஸ். அவங்கள முடிச்சு, ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து ரெண்டு சைடுமே வந்து பெருசா அவங்களுக்கும் வேலை அங்கே வந்து பார்த்துக்க முடியாது அந்த மாதிரி சுச்சுவேஷன். ஸோ குழந்தைங்கள வளர்க்குறது அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டென் இயர்ஸ் வந்து எனக்கு அப்படியே போயிடுச்சு. ஜாப் போறதுக்குமா போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இல்லை ஃபேமிலி சரௌண்டிங்ஸ்ல. ஸோ அப்பதான் வந்து குழந்தைங்க வளர்ந்து என்னோட டிபெண்டன்சி இல்லாம இருக்க ஆரம்பிச்ச டைம். ஆனா அதுக்குள்ள ஒரு பத்து வருஷம் ஓடிடுச்சு. ஸோ எனக்கு என்ன பண்றது, அதுக்கு மேல போய் ஜாப் போய் எங்க போறது அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருந்தப்போ அப்பா வந்து டையிங் ஃபேக்டரி வச்சிருக்காரு ஈரோட்ல. ஸோ டிஷர்ட்ஸ் எல்லாம் டை பண்றது அந்த இது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது அமேசான்ல செல் பண்ணலாமா அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம். யோசிச்சுட்டு இருக்கும்போது என் பிரதர் வந்து வந்திருந்தாரு வீட்டுக்கு, கசின் பிரதரு. அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, அக்கா நீங்க வீட்ல இருந்தே பண்றதுன்னா stock market வந்து கொஞ்சம் உங்களுக்கு நல்லா வரும், செட் ஆகும், வெளியே போய் பண்ண வேண்டிய தேவையில்லை. இப்போ உங்களுக்கு லேக் வேற ஆயிடுச்சு இல்லையா, டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ உங்களுக்கு அது செட் ஆகலாம், ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தான் சொன்னது. எனக்கு அது வரைக்குமே வந்து என்னன்னே தெரியாது, stock market னா என்னன்னே தெரியாது. Just I know the spelling for stock market. அதுக்கப்புறம் ஜஸ்ட் எடுத்து இந்த மணி கண்ட்ரோல் அந்த மாதிரிலாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தப்போ புரியல, என்ன பண்றதுன்னே எனக்கு புரியல. சரி ஃபர்ஸ்ட் ஏதாவது படிக்கலாம் அப்படின்ட்டு தமிழ் புக்ஸ் தான் ரெண்டு மூணு புக்ஸ் வாங்கி படித்தேன். அது புரியலனாலும் ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது எனக்கு. ஸோ எனக்கு அந்த ஃபீல்டு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பிச்சேன் புக்ஸ் எல்லாம். ஓகே, அப்புறம் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேடிங் லைவா வந்தப்போ என்னாச்சுன்னா I got confused. புக்ல படிச்ச எதுவுமே வந்து எனக்கு பெருசா ப்ராக்டிக்கலா ஹெல்ப்ஃபுல்லா இல்லை.
ஹெல்ப் பண்ணல.
ஆஹ் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து நான் என்ன ஆக்சுவலி ட்ரேடிங்னு ஒண்ணு இருக்கு, investing னு ஒண்ணு இருக்கு, அதுவே வந்து எனக்கு தெரியாது அப்போ. ஆஹ் ஏதோ ஒண்ணு வாங்குறது விற்கிறது அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருந்தேன். எதுக்கு வாங்குறோம், ஏன் விற்கிறோம், ஏன் ப்ராஃபிட் வந்துச்சு, ஏன் லாஸ் ஆச்சு, ஒண்ணுமே தெரியாது. ஸோ இப்படியே ஒரு ஆறு மாசம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த டைம்ல தான்
நீங்க வந்து இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணிட்டு இருந்தீங்களா அந்த டைம்ல?
இன்ட்ராடேலாம் பண்ணதில்ல, ஜஸ்ட் பொசிஷனல் அந்த மாதிரி வாங்கி ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் வச்சிருப்பேன். ஒரு லாஸ் வந்தாலும் வித்துருவேன், ப்ராஃபிட் வந்தாலும் வித்துருவேன். ஏன் விற்கிறேன் அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஆ கோவிட் டைம் கோவிட் டைம்ல ஒரு பெரிய ஃபால் வந்துச்சு இல்லையா? அப்போ கூட எனக்கு வந்து புல் மார்க்கெட்னு இருக்கு, பேர் மார்க்கெட்னு இருக்கு, மார்க்கெட் இப்படி கிராஷ் ஆகும் எதுவுமே தெரியல. ஆஹ் எங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப போயிடுச்சு கீழே. அதுக்கப்புறம் திரும்ப மேல வரும்போது வந்தா போதும், என்ன லாஸ்ல இருந்து வந்துட்டா போதும் அப்படின்ட்டு டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் வித்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா எல்லாம் பயங்கரமா பூம் ஆக ஆரம்பிச்சிச்சு. நான் விற்காம வச்சிருந்தாலே கிட்டத்தட்ட அது க்ரோர்ஸ் கிட்ட போயிருக்கும் வேர்த்து. நான் அதை வந்து எனக்கு
ஓ, நீங்க சேல் பண்ணது வந்து வேல்யூ அதிகமாயிடுச்சு.
ஆமா, அதாவது நான் வந்து ஒரு ஆப்பிள் இந்தியான்னு ஒரு ஸ்டாக்கு செவன் ஹண்ட்ரட் இருந்தப்போ செல் பண்ணிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் அந்த ஸ்டாக் வந்து ஃபைவ் தௌசண்ட் கிட்ட எல்லாம் போச்சு. ஸோ எனக்கு அப்பதான் வந்து ஏன் இவ்வளோ இதாகுது அப்படின்ட்டு I was very amused, எப்படி இவ்வளோலாம் ஸ்டாக் ப்ரைஸ் ஏறும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து ஏதோ இன்டர்நெட்ல சர்ச் பண்ணிட்டு இருந்தப்போ பீட்டர் லிஞ்ச் அவர் எழுதின One Up on Wall Street book வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு கூகுள்ல தான் எங்கேயோ பார்த்தேன். சரி அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி படிச்சப்போ இந்த இதெல்லாம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட four five months of experience ஆயிடுச்சு எனக்கு.
ஸோ அந்த புக் படிச்சப்போதான் எனக்கு வந்து நான் என்ன தேடிட்டு இருந்தேன் அப்படின்றது எனக்கு அந்த புக்ல தான் வந்து தெரிஞ்சுது. ரொம்ப ப்ராக்டிக்கலா, ஓகே இதுதான் வந்து வேணும் ஒரு investing, ஒரு investing பண்ணணும் லாங் டேர்ம் அப்படின்னா, ஏன் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் இவ்வளோ கூடுச்சுன்னா அதுக்கு இதுதான் ரீசன். அந்த மாதிரி எனக்கு அந்த புக் படிச்சப்போதான் எல்லாமே புரிய ஆரம்பிச்சுது. ஸோ அதுதான் வந்து டேர்னிங் பாயிண்ட், அந்த புக்கு தான். அதுக்கப்புறமா தான் full and full equity investing, இனிமே ஈக்விட்டி investing தான் பண்ணணும். அதுக்கு நடுவில் எஃப்என்ஓலாம் கூட உள்ள போயிட்டு வந்துட்டேன், அதுலயும் ப்ராஃபிட் வரும் லாஸ் வரும் அந்த மாதிரி. ஸோ அந்த புக் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து I stop everything, trading, F and O எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டு full and full long term investing அதுல மட்டுமே இது பண்ண ஆரம்பிச்சேன், கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சேன்.
சோ இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறமா நீங்க வந்து இந்த ஃபீல்டுக்குள்ள வந்துட்டீங்க, நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்றீங்க, அது வரைக்கும் ஓகே. அந்த பாயிண்ட்ல இருந்து இதை வந்து என்னோட கெரியரா நான் சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கும்ல, அது எந்த இடத்துல ஹேப்பன்?
அது அப்படின்லாம் எனக்கு சொல்ல தெரியல, அது ஃப்ளோல அப்படியே வந்ததுதான். எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ண stocks எல்லாம் ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சது இல்லையா? அதான் சொல்றேன், அந்த புக்ஸ்ல இருந்த மாதிரியே நான் அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். என்னோட போர்ட்ஃபோலியோ ஒர்த் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருந்துச்சு. ஸோ எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் வந்துச்சு, ஓகே இப்படிதான் பண்ணணும், இதுதான் வேணும் investing க்கு அப்படின்னு. அந்த கான்ஃபிடென்ட் அந்த டைம்லயே வந்து ஆஹ் எனக்கு அது இதா செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம்
சோ இதை வந்து நம்ம ஒரு கெரியர் பாத்தா எடுத்துட்டு போலாம் அப்படின்னு டிசைட் பண்ணீங்க.
யா அப்ப கூட எனக்கு பெருசா இல்ல. ஆக்சுவலி எஃபில வந்து ஒரு குரூப் இருக்கு, ஓகேங்களா? அந்த குரூப் investing க்குன்னே தனியா ஒரு group, money finance investment literacy அப்படின்னு ஒரு குரூப். அந்த குரூப்ல வந்து எழுத ஆரம்பிச்சேன். சும்மா போஸ்ட், எனக்கு எதுவுமே இதுதான் என்னோட கெரியர் அப்படிலாம் எனக்கு எந்த தாட்டுமே கிடையாது. சும்மா வந்து எழுத ஆரம்பிச்சேன் நான். அப்ப பாத்தீங்கன்னா பயங்கர ரெஸ்பான்ஸ் எல்லாருக்குமே வந்து. நான் ஸ்டார்டிங்ல எப்படி இருந்தேனோ, எனக்கு என்ன தெரியாம இருந்துச்சோ அப்படிதான் எல்லாருமே இருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து ஓ இது நல்லா இருக்கு, இப்படிதான் போகணுமா அந்த மாதிரி ஒரு தாட் வந்துச்சு. அப்புறம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அப்படியே எழுத ஆரம்பிக்க ஆரம்பிக்க எல் நிறைய ரொம்ப ரெஸ்பான்ஸ், சூப்பரா இருக்கு, நீங்க சொல்றது புரியுது, யூஸ்ஃபுல்லா இருக்கு, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்ல சொல்ல அது அப்படியே கண்டினியூ ஆனதுதான். ஸ்டார்டிங்லேயே வந்து இதுதான் என்னோட கெரியர் அப்படிலாம் நான் நினைக்கல. அதுக்கப்புறம் சைட் பை சைடு என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் கரெக்டா ஒர்க் அவுட் ஆச்சு, லாசஸ் எல்லாம் கம்மியாச்சு, ஒரு கன்சிஸ்டன்சி இருந்துச்சு. ஆஹ் நான் நான் ஃபாலோ பண்றதை அப்படியே எழுதிட்டும் இருப்பேன் சைட் பை சைடு எஃபிலையும். ஸோ அது நிறைய பேருக்கு இம்ப்ரெஸ் ஆச்சு, பிளஸ் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. சரி அப்படின்ட்டு அது அப்படியே போச்சு.
சோ இதை வந்து ஒரு வைடர் ஆடியன்ஸ்க்கு நம்ம எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லி நீங்க ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா,
இப்போ நீங்க உங்ககிட்ட பேசும்போது தெரிஞ்ச விஷயம், நீங்க சொன்னது வந்து ஒரு ஒரு கட்டத்துல நான் வந்து ட்ரேடிங்கை ஸ்டாப் பண்ணிட்டேன், லாங் டேர்ம் investment ரிலேட்டடா என்னோட ஃபோக்கஸ் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிருக்கீங்க. எந்த ஒரு பாயிண்ட் வந்து இந்த ட்ரேடிங்கை ஸ்டாப் பண்ணும் அப்படின்னு தோணுச்சு?
அதுதான் அந்த கொரோனா டைம்ல வந்து எப்படி சொல்றது, இப்ப நான் வாங்கின stocks எல்லாமே வந்து நல்ல ரிட்டர்ன் தான் கொடுத்துச்சு. ஆனா நான் வந்து ஒரு twenty percent, thirty percent, fifteen percent return வரும்போது செல் பண்ணிடுவேன். ஃபிஃப்டி கே, ஃபார்ட்டி கே அந்த மாதிரி ப்ராஃபிட்க்கு செல் பண்ணிடுவேன். ஆனா ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா நான் செல் பண்ணாம வச்சிருந்தா அதோட வேல்யூ பயங்கரமா போயிருக்கும். ஒரு டூ இயர்ஸ் அந்த ஸ்டாக்கை நான் செல் பண்ணாம டூ த்ரீ இயர்ஸ் ஹோல்ட் பண்ணியிருந்தா நான் டூ டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு வித்த ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட டென் லேக்ஸ் ப்ராஃபிட் கூட ஆயிருக்கும். ஸோ அந்த டைம்ல தான் வந்து எனக்கு தோணுச்சு, ட்ரேடிங்ல லாஸ் பண்ணேன்லாம் சொல்ல முடியாது, ட்ரேடிங்ல ப்ராஃபிட் வந்துச்சு. பட் கம்பேரிட்டிவ்லி investing கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப கம்மி. நான் ஹோல்ட் பண்ணியிருந்தா எனக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் அந்த இடத்துல வந்திருக்கும். ஸோ அப்பதான் வந்து ஓகே, ட்ரேடிங்கை விட investing வந்து பெஸ்ட்டு. ஒரு பிஸ்னஸ், ஒரு ப்ராப்பரான ஒரு பிஸ்னஸ், சஸ்டைனபிளான ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ்னா விற்க கூடாது, அதை ஹோல்ட் பண்ணணும் அப்படின்றது வந்து அப்பதான் எனக்கு புரிய ஆரம்பிச்சது.
நிறைய பேர் நம்ம கேள்விப்படுறது வந்து இந்த இன்ட்ராடே ட்ரேடிங்கோ இல்ல ஸ்விங் ட்ரேடிங்கோ அதுல வந்து நல்லாவே ஒரு ப்ராஃபிட்டபிள், அதாவது கரெக்டா லேர்ன் பண்ணி பண்ணா அதுல வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. சோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இதுக்கும் லாங் டேர்ம் investing க்கும் என்ன டிஃபரன்ஸ்? இத இத எது கம்பேர் பண்ணும்போது நம்ம investing க்கு போகும்?
ஆக்சுவலி நீங்க இந்த இன்ட்ராடே இதெல்லாம் வந்து ஒரு டே டு டே எக்ஸ்பென்சஸ்க்காக, நம்ம செலவுகளுக்காக, ஒரு கரண்ட் பில் அந்த மாதிரி நீங்க செல் பண்ணலாம். ஆனா வெல்த் கிரியேஷன் அப்படின்றது வந்து டே டு டே டேல கிடைக்காது. டே டு டே நீங்க என்ன அஞ்சாயிரம் பத்தாயிரம் ப்ராஃபிட்க்கு வித்துருவீங்க, ஓகேங்களா? ஆனா அதே ஸ்டாக்கை வந்து நீங்க ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ் ஒரு நல்ல பிஸ்னஸா இருந்தா, ஒரு நல்ல கம்பெனிய இருக்கிற பிஸ்னஸா இருந்தா, கிட்டத்தட்ட நான் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்ல பார்த்திருக்கேன் twenty times thirty times return போன stocks எல்லாமே பார்த்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க கம்பெனி வந்து just five percent ten percent ப்ராஃபிட்க்கு விற்கிறது வந்து நம்மளுடைய என்ன சொல்றது முட்டாள்தனம் அந்த மாதிரி தான். வெல்த் கிரியேஷன் அப்படின்றது வந்து கண்டிப்பா investing ல தான் வந்து பாசிபிள்.
ஒரு லாங் டேர்ம்ல தான் நடக்கும் இல்லையா?
ஆமா.
சோ இப்ப நீங்க சொல்லிருந்தீங்க ஒரு டென் இயர்ஸ் ஆயிடுச்சு, நான் வந்து ஒரு பிரேக் எடுத்து டென் இயர்ஸ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா நான் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. Before coming into equity market இருக்கு இல்லையா, இந்த share market பத்தியோ இல்ல ஃபினான்ஷியல் மார்க்கெட் வர்றதுக்கு முன்னாடி நமக்கு ஃபினான்ஸ் பத்தி ஒரு புரிதல் இருக்கும்ல, அதுக்கப்புறம் வந்தப்புறம் வேற ஒரு புரிதல் இருக்கும். அந்த அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு முன்னாடி அண்ட் ஆஃப்டர்?
ஆக்சுவலி எனக்கு வந்து பெருசா மணி மணின்ற தாட்டே முதல்ல கிடையாது. ஓகே, ஹஸ்பண்டும் ஐடி, அப்பாவும் பிஸ்னஸ் மேன். பெருசா மணி வந்து இம்பார்ட்டன்ட், சேவ் பண்ணணும் அந்த தாட்டே சுத்தமா கிடையாது. ஏன் அது முக்கியம், இன்வெஸ்ட் ஏன் பண்ணணும், எதுவுமே தெரியாது. இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி கிரேட் இன்வெஸ்டர்ஸ் அவங்களுடைய புக்ஸ் எல்லாம் படிச்சு படிச்சு அப்புறம் தான் வந்து இன்ஃபிளேஷன் ஒண்ணு இருக்கு, அதுவே வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஸோ அப்படிதான் போச்சு. மணி அப்படின்ற ஒரு தாட் ஃபர்ஸ்ட் எல்லாம் கிடையவே கிடையாது. இந்த ஃபீல்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சது.